மாணவ செல்வங்களே, கவிதை பேழை ஏழாம் வகுப்பு பூ தொடுத்தல் மனப்பாட பாடல். இந்த பூவை தொடுப்பதெப்படி, இந்த பூவை தொடுப்பதெப்படி,
இந்த பூவை தொடுப்பதெப்படி, இந்த பூவை தொடுப்பதெப்படி?
சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லி தண்டுகள்,
சாந்தமான ஒரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லி தண்டுகள்.
இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகள் கழுத்து முறியும்,
இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகள் கழுத்து முறியும்.
தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும்,
தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும்.
வாசலில் மரணம் நிற்பதறிந்தும்,
வாசலில் மரணம் நிற்பதறிந்தும்,
வாசலில் மரணம் நிற்பதறிந்தும்,
வாசலில் மரணம் நிற்பதறிந்தும்,
வருந்தாமல் சிரிக்கும்,
வருந்தாமல் சிரிக்கும்.
இந்த பூவை எப்படி தொடுக்க,
இந்த பூவை எப்படி தொடுக்க,
நான் இந்த பூவை எப்படி தொடுக்க,
நான் இந்த பூவை எப்படி தொடுக்க?
ஒருவேளை என் மனமே,
ஒருவேளை என் மனமே,
ஒருவேளை என் மனமே,
ஒருவேளை என் மனமே,
நூலாகும் நுண்மை நுற்றாலொழிய,
நூலாகும் உண்மை உற்றாலொழிய,
நூலாகும் நுண்மை உற்றாலொழிய,
நூலாகும் உண்மை உற்றாலொழிய,
இந்த பூவை தொடுப்பதெப்படி, இந்த பூவை தொடுப்பதெப்படி.
இந்த பூவை இந்த பூவை தொடுப்பதெப்படி, இந்த பூவை தொடுப்பதெப்படி?
நன்றி மாணவ செல்வங்களே.